உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. பட் 2026 கண்டினியூ ஆகுது. நமக்கு எப்படி இருக்கும், நம்ம அடுத்தது என்ன செய்ய போகிறோம், நமக்கு எல்லாம் எப்படி அமையும் அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏன் நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, உங்களுக்கு இந்த ஏழரை சனி இரண்டாம் சுத்தாக இருந்தால் பயப்பட வேண்டாம், சமாளிச்சுக்குவீங்க. முதல் சுத்தாக இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். எதில்? வண்டி வாகனங்களில் போகும் பொழுதும் வரும் பொழுதும், ப்ளஸ் மற்றவர்களை நம்பி வாக்குறுதி கொடுக்கறதுலையும், நாம் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா இதில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி கணவன் மனைவி உறவு முறையில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒன்றுமே இல்லை, இதை போய் எதுக்கு அவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சா தப்பாக போயிடும். இதில் என்ன இருக்குது, வீட்டில் அவங்கக்கிட்ட எதுக்கு சொல்லணும்னு நீங்கள் நினச்சாலும் தப்பாக போயிடும். அப்போது கணவன் மனைவிக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் வெளிப்படையாக இருங்க, உண்மையாக இருங்க. தேவையில்லாத தேர்ட் பர்சனுடைய விஷயங்களை உள்ளே கொண்டு வந்துடாதீங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையவே டோட்டலாக தலைகீழாக மாற்றி விட்டுரும். இது ஏன் நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, இது எல்லாருக்கும் நடக்கிறது இல்லை. திசாபுத்திகள் கெட்டோ, உங்களுடைய ஜாதகத்தில் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பாதிக்கப்பட்டோ இருந்தால் அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நமக்கு ஏன், நாம் சரியாக தான் இருக்கிறோம், இன்னும் சரியாக இருக்கலாம் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட செயல்படுங்க. மீனராசி என்பர்களே, கவலைகள் வேண்டாம். மீனராசி குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. குரு பகவானுடைய முழு ஆதிக்கமும் உங்களுக்கு உண்டு, தெய்வ அனுகூலமும் உண்டு. அப்பேற்பட்ட நற்குணம் படைச்ச உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைய கஷ்டங்கள் பட்டாச்சு. இதுக்கு மேலே நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் 2026 முதல் 3 மாதங்களிலேயே அந்த கிரக அமைவுகள் உங்களுக்கு வரப்போகுது, வலுவாக வரப்போகுது. இரண்டாம் பாவ அதிபதி, ஒன்பதாம் பாவ அதிபதி செவ்வாய், அவர் 11 லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் தெரியுங்களா? இது ஒரு பக்கம். அடுத்தது சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா அவரும் அதே இடத்துல தான் ட்ராவல் ஆகிறார். அப்போ தனுசுல இருந்து மீனம் வரைக்கும் ஒரு புறம் சூரிய பகவான் கண்டினியூவாக ட்ராவல் பண்ணுறாரு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான், அடுத்தது புதனும் அதே காலகட்டங்களில், ப்ளஸ் செவ்வாய். அது இல்லாமல் உங்கள் ராசினுடைய அதிபதியும் டைரெக்டாக உங்களுடைய 10ஆம் வீட்டை டைரெக்டாக பார்க்குறாரு, இல்லை 12ஆம் பாவத்தை பார்க்குறார். 12ஆம் பாவம்ன்றது வெளிநாடு சார்ந்த விஷயம். அப்போ இங்கே என்ன இருக்குன்னா, வெளிநாடு வாய்ப்புகள் கிடைச்சா யோசிக்க வேண்டாம், டக்குன்னு பயன்படுத்திக்கிங்க, கிளம்பிடுங்க. இங்கே இருந்து ஒன்று செய்கிறத விட வெளிநாடு, வெளியூர், வெளி ஸ்டேட் எது இருந்தாலும் சரி, கிடைச்சா கிளம்பிடுங்க.
ஏன் பிறந்த சொந்த வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியில் போய் இருக்க வாய்ப்பு கிடைச்சா யோசிக்கவே வேண்டாம். வனவாச வாழ்க்கை வாழ்கிறது அவ்வளோ நல்லது மீனராசி அன்பர்களுக்கு. மனசில் வச்சுக்கிங்க. அப்புறம் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, இப்போ நீங்கள் ஒன்று செய்யலாம், வீடு கட்டலாம், பூமி வாங்கலாம். இப்போ ஏற்பட்ட விஷயத்தில் உங்களுடைய ஃபோக்கஸை போட்டிங்கன்னா கொஞ்சம் மனசு மன உளைச்சல் எப்படியோ போகிறது இப்படி போயிடும், பிரச்சனை இல்லாமல். அதை மனசில் வச்சுக்கிங்க. அடுத்தது, ஆடம்பர விஷயங்களில் அக்கறை காட்ட வேண்டாம். வண்டி வாங்கிறது, மற்றவங்களுக்கு எதிரில் கொஞ்சம் ஃபோக்கஸை காட்டுறது, நாம் கொஞ்சம் பளிச்சுன்னு போய் நிற்கிறது, எல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. போனீங்கன்னா கண்டிப்பாக அன்றைக்கி வருத்தப்படுவீங்க. ஒரு விசேஷத்துக்கு புருஷன் பொண்டாட்டி நல்லா அருமையாக பளிச்சுன்னு போயிட்டு மற்றவங்க பார்த்துட்டு பார் இந்த மாதிரி இருக்கணுன்ற மாதிரி பேசிட்டாங்கன்னா அந்த மாதம் இல்லை, அந்த 3 மாதம் உங்களுக்கு போச்சு, ரொம்ப வருத்தப்பட்டுருவீங்க. அதை மனசில் வச்சுக்கிங்க. அதனால் கொஞ்சம் அந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் லெவல் பண்ணிட்டு போயிட்டு வாங்க, அது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதே சமயம் நான் சொன்ன அந்த செவ்வாய் பலம் பெறுது இல்லையா, 2ஆம் பாவாதிபதி 9ஆம் பாவாதிபதி பலம் பெறதுனால ஏற்கனவே இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துருச்சு, கணவன் மனைவி பிரிகிற அளவுக்கு பெரிய சிக்கல் ஆயிடுச்சு. அந்த பிரச்சனைகள் தீரப்போகும், அந்த பிரச்சனை வந்து ரிலீஃப் ஆக போகிறீங்க, குடும்பம் ஒன்றிணைய போகும். தனம், செல்வம், செல்வாக்கு எவ்வளவோ எஃபோர்ட் போட்டு சம்பாரிச்சேன், கடைசியில் பார்த்தா எல்லாத்தையும் விட்டுட்டு கடனாளியாகி வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கு ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு சிக்கல்கள் இருக்குது. அந்த சிக்கல் இந்த செவ்வாய் உச்சம் பெறுறதுனால தீரப்போகுது. கடன் சுமை தீரப்போகுது, திடீர் அதிர்ஷ்டம் அடிக்க போகுது, பாக்கியங்கள் உங்களை வந்து அடைய போகுது, பிரிஞ்சவங்க உங்களோட வந்து சேர போகிறாங்க, குடும்பம் ஒன்றிணைய போகுது, பலமான ரீதியில் ஃபோக்கஸை உண்டாக்க போகிறீங்க. அவ்வளோதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் ஹைலைட்டே மீனராசிக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலையில் ஸ்ட்ராங்காக நிற்க போகிறீங்க. ஏன்னா குரு பார்வை 10ஆம் பாவத்தில் விழுது. 10ஆம் பாவாதிபதியவே 10ஆம் பாவாதிபதி பார்க்குறாரு. அதே இடத்துல தான் சூரியன் கண்டினியூ ஆகிறார். அப்போது பெரிய லெவலில் வேலை ரீதியில் தொழில் ரீதியில் ஏதோ ஒரு விஷயம் சடனாக உங்களுக்கு வந்து பிக்கப் ஆகுதுன்னு அர்த்தம். ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூட இருக்குது. பட் உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்குது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது. நாம் ஏதோ அவங்களுக்கு நல்லது சொல்ல போவோம், அவங்களுக்கு ஏதாவது ஒரு நாள் நல்லது சொல்லலாம்னு நினைப்போம், கடைசியில் அது உங்களுக்கு தலைவலியாக வந்து நிற்கும். அதுவே பெரும் குழப்பமும் மாறிடும். அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அரசு உத்தியோகத்தை சார்ந்த பரீட்சை எழுதுறீங்கன்னா அரை மார்க் ஒரு மார்க்கில் போயிருக்கும். அது இப்போ மூவ் பண்ணுங்க, கிடைக்கிறதுக்கு உண்டான ஆப்ஷன் உண்டு. சுபகாரியங்கள் நடக்கும், குடும்ப விருத்தி உண்டாகும். சுபகாரியன்றது திருமண வாய்ப்பு. ரொம்ப நாளாக திருமண தடை ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ திருமணம் கைக்கூடி வந்துடும்.
அதே நேரத்தில் வந்து புத்திரபாக்கியம் கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக தடையாயிட்டே இருக்குது. எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அதற்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்து கிளிக் ஆகி ஒரு மாதம் 1.5 மாதம் நின்னாலும் மறுபடியும் கரு போயிடுது அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக இப்போ கைக்கூடி வந்துடும். இப்போ அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அமைஞ்சிடும். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை மீறி சில வேலைப்பாடுகளை செய்திருக்கலாம். சில விஷயங்கள் செய்ததுனால குடும்பம் பிள்ளைகளை பிரியக்கூடிய நிலை உண்டாயிருக்கலாம். உங்களுடைய பெற்ற பிள்ளையை பறிகொடுக்கக்கூடிய நிலைமை உண்டாயிருந்திருக்கலாம். அந்த நிலையிலிருந்து மீண்டும் இணையக்கூடிய ஒரு காலம், சகஜீயமான இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலம், உங்களை விட்டு பிரிஞ்சவங்க உங்களோட வந்து இணையக்கூடிய ஒரு காலமாக இது மாறும். ரொம்ப நாளாக பிடிச்சவங்க விலகி போயிட்டாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கவலை வேண்டாம், அவர்களும் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். மீனராசி என்பவர்கள் எப்பவும் அன்புக்கும் பாசத்துக்கும் ரொம்ப கட்டுப்பட்டு வாழக்கூடியவங்க. யாரையாவது விட்டு பிரிஞ்சால் அவங்களால தாங்க முடியாது, அப்பேற்பட்டவங்க. பரவாயில்லை, ஆனாலும் நடந்ததை நினைச்சு வருத்தப்படுறதை விட நடக்க போகிறது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய தாய் தந்தையினுடைய வழியில் இருக்கிற சொத்துக்களில் கொஞ்சமாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் இந்த காலகட்டங்களில் வந்து சேரும். பட் அதை சேஃப்டி பண்ணிக்கோங்க. அந்த பணத்தை கையில் வாங்கினீங்கன்னா எந்த பக்கம் போகுதுன்னு தெரியாது. பணத்தை கையில் வச்சுக்காதீங்க. 10 ரூபா வருதுன்னா வரத்துக்கு முன்னாடி இன்வெஸ்ட்மெண்ட் எதுலையாவது பண்ணிவிடுங்க, பெஸ்ட்டு. அதனால் இதை மாதிரி நீங்கள் கொஞ்சம் மேனேஜ்மெண்ட் பண்ணுங்கள். வெளிநாட்டில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இந்த காலம் உங்களுக்குரிய காலம். நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க, போதும், இதுக்கு மேலே பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. அது எல்லாத்தையும் சரி பண்ணிடுவீங்க. ஃபோக்கஸ் தொழில் வேலை விட்டு போகிற வேலையை கூட ஸ்ட்ராங் பண்ணிடுவீங்க. குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களும் ப்ளஸ் தேர்ட் பர்சனால் வந்த சிக்கல்களையும் சரி பண்ணி குடும்பம் ஒன்றிணையும். உங்களுடைய எதிரிகள் உங்களை விட்டு விலகிடுவாங்க. அந்த லெவலுக்கு உங்களுடைய வேகம் இதுக்கு மேலே அதிகரிக்கும். பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு என்ட்ரியை நீங்கள் கொடுக்க போகிறீங்க. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரப்போகுது. கடன் சுமைகள் கம்பல்சரி குறைச்சிடுவீங்க, தீர்த்துருவீங்க. கவலைகள் வேண்டாம். 2026 உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவ். உங்களை மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு இருக்கும். நம்பினவங்க, உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களை சார்ந்தவங்க ரீதியில் அவங்க சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. அவங்க இயல்பு நிலைக்கு வந்தால் பரவாயில்லையே நினச்சி ஆண்டவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக அதன்படி எல்லாம் நல்லது நடக்க போகுது. கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. பெரிய லெவலில் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் இருக்கின்றது 100% உண்மை. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. சொந்த பந்தம் எல்லாமே உங்களோடு வந்து இணையக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது இருக்கும். நான் சொன்ன மாதிரி சில விஷயங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருந்தால் போதும், பல விஷயங்களில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வேலையில் ஹை லெவல் பொசிஷனை உண்டாக்கிடுவீங்க. இந்த முதல் 3 மாதங்களை சரியாக பயன்படுத்துங்க, ஒரு நல்ல ரிசல்ட் அடைவீங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப அவசியம். அந்த திசா புத்திகள் ரொம்ப உங்களுக்கு சாதகமாக இருக்கணும். சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் எத்தனை பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும்.
இந்த குரு சனி இவங்கெல்லாம் அங்கே எத்தனை பரலோடு இருக்கிறாங்கன்றது பொறுத்து. ஏன்னா நம்ம ரொம்ப சம்பாதிக்கிறோம், மிச்சம் வைக்க முடியல, பணம் வருது எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல, குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் ஒரு அமைதி நிம்மதி அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, ஒரு நாள் நல்லா இருந்தால் ஒரு வாரம் பூரா பிரச்சனையாகவே இருக்குது. அது மட்டும் இல்லை, எது எடுத்தாலும் மனசில் அமைதி இல்லாமல் இருக்குது, ஏதோ ஒன்று இழந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு சில குழப்பங்களும் சில பிரச்சனைகளும் ஒன்ஸ் நான் ஸ்டாப்பாக பிரச்சனை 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 வந்துக்கிட்டே இருக்குது. நமக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்களாம் நம்மளை விமர்சனம் பண்ணிடுவாங்களோன்ற அளவுக்கு இப்படி சில பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு ஜாதகத்தினுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க, அது ஆகச்சிறந்ததாக இருக்கும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சாலும் கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளை முடிவுகளை எடுங்க. அது மிகச்சிறந்த வளர்ச்சி பாதைக்கு வழிவகுக்கும். ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.